வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா துளசி செடி. துளசி செடிக்கு ரெண்டு வரலாறு சொல்கிறாங்க. அது அப்புறம் அதோட மகிமை, அந்த துளசி செடியை பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிட்டும், அதையெல்லாம் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் வரலாறு என்னென்னா, தர்மத்வஜன் என்கிற மன்னர் தர்மம் தவறாதவர். அவர் மனைவி மாதவி. அவள் தவமிருந்து பெற்ற பெண் குழந்தை துளசி. அவள் ஈடு இணை சொல்ல முடியாத அழகுடன் இருப்பவள். துளசி பத்ரிகா ஆசிரமம் சென்று நாராயணர் எனக்கு கணவராக வர வேண்டும் என்று கடுமையாக தவம் செய்தாள். அவளது தவத்தின் முடிவில் அன்னவாகனரான பிரம்மதேவர் அங்கு தோன்றி, துளசி, உனது தவம் என்னை மகிழச் செய்தது, வேண்டியதை கேள் என்று கூறினார். அப்போது துளசி, பிரம்மதேவரே, நாராயணரே எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அதற்கு பிரம்மதேவர், அம்மா, முன்பொரு சமயம் கண்ணன் திருமேனியிலிருந்து, அதாவது கண்ணனது அம்சமாக சுதர்மன் எனும் கோபாலன் உண்டானான். அவன் ராதையின் சாபத்தை ஏற்று பூமியில் சங்கசூடன் என்கிற பெயரில் பிறந்திருக்கின்றான். நீ அவனை மணந்து கொண்டு அதன் பிறகு பிருந்தாவனத்தில் பிருந்தாவனி என்கிற பெயரில் கிருஷ்ணனுடனேயே இருப்பாய், உனது விருப்பம் நிறைவேறும் என்று வரமளித்து மகிழ் மறைந்து விட்டார். பிற்பாடு அந்த துளசி தேவிதான் இப்போது நாம் காணும் வடிவில் கண்ணன் திருமேனியை அலங்கரித்து கொண்டிருக்கிறாள். அடுத்த வரலாறு, பாற்கடல் கடைந்த போது அமிர்தம் உண்டானது. அதை கண்டு ஆனந்தித்த மகாவிஷ்ணுவின் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் ஒரு துளி அமிர்த கலசத்தில் விழுந்தது. அப்போது அமிர்த கலசத்தில் இருந்து பச்சை நிறத்துடன் துளசி உருவானாள். மகாவிஷ்ணு துளசியை தன் திருமேனி முழுவதும் படும்படி அணிந்து கொண்டார். அப்போது துளசி தேவியிடம், சுவாமி துளசி தேவியே, நீ எம் மேனியில் நிறைந்திருப்பதாலும் வாசனை கொடுப்பதாலும் யான் மிக மகிழ்ந்தோம், உனது விருப்பத்தை கேள் என்று கேட் கேட்டார். துளசியும் தனது விருப்பத்தை வெளியிட்டார். ஆனால் அந்த விருப்பத்தில் பொதுநலம்தான் இருந்ததே தவிர தன்னலம் என்பது சிறிதும் இல்லை. பரந்தாமா, இந்த உலகில் உள்ள மனிதர்கள் எப்படிப்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும் சரி, அவர்கள் உண்மையான பக்தியோடு துளசியான என்னை தியானம் செய்தால் அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் தாங்கள் நீக்க வேண்டும். என்னை வீட்டில் வைத்து வழிபாடு செய்பவர்கள் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் நல்ல வாழ்வையும் பெற்று வாழ வேண்டும். அவர்களுக்கு முக்தியையும் தாங்கள் வழங்க வேண்டும். இதுதான் எனது விருப்பம் என்று வேண்டிக் கொண்டாள் துளசி தேவி. அவளது வேண்டுகோள் அழையாளி அரிதுயிலும் மாயனை புன்முறுவல் பூக்க வைத்தது. அவர், துளசி தேவியே, இனிமேல் என்னை யாராவது தங்க ஆபரணங்கள் பூட்டி தங்க மலர்களாலேயே அர்ச்சித்தாலும் சரி, அல்லது அழகும் வாசனையும் மிகுந்த ஏராளமான மலர்க மலர்களால் என்னை பூஜித்தாலும் சரி, அவற்றால் நான் மகிழ மகிழ்க மாட்டேன். அதாவது துளசியான உனது இதழ் ஒன்றாவது இல்லாத பூஜையை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். கந்தர்வர்கள், தேவர்கள், யக்ஷர்கள் ஆகியவர்களில் கூட உன்னை காட்டிலும் உயர்ந்தவர்கள் இல்லை. உன் உனது விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும் என்று சொல்லி அருள் புரிந்தார். அதன் காரணமாகவே பெருமாள் பூஜையில் துளசி மிக மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றது. வீட்டில் சூரிய வெளிச்சம் படும் இடத்தில் துளசி துளசி செடியை வைத்து வளர்க்க வேண்டும். துளசி பூஜை செய்பவர்கள் அல்லது துளசி பூஜை செய்ய பிரியப்படுபவர்கள் அதற்கென தனியாக துளசியை வைத்து வளர்க்க வேண்டும். பூஜைக்காக வைத்துள்ள துளசி செடியில் அந்த துளசி செடியிலிருந்து மற்ற பூஜைக்காகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணங்களுக்காகவோ துளசியை பறிக்கக்கூடாது. துளசியை பாதுகாத்து தண்ணீர் ஊற்றி வளர்த்து பூஜை செய்வது விசேஷம். கங்கை முதலான புண்ணிய தீர்த்தங்களுடன் அனைத்து தெய்வங்களும் துளசியில் சங்கமிக்கின்றனர். அதன் காரணமாக தேவர்கள் கூட துவாதசி அன்று துளசியை பூஜை செய்கின்றார்கள். ஏகாதசி, துவாதசி, வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை முதலான தினங்களில் துளசியை பூஜை செய்வது மிகவும் விசேஷம். துளசி பூஜை செய்யும் போது பூஜா மடத்தில் உள்ள துளசியை தொடாமல் பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்யும் போது பூஜிக்கப்படும் துளசி செடியிலிருந்து இலைகள் உதிராதபடி பூஜை செய்ய வேண்டும். தானே உதிர்ந்தால் பரவாயில்லை. துவாதசி, தமிழ் மாத தொடக்கம், வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி, மாலை நேரம், சாப்பாட்டிற்கு பிறகு ஆகிய காலங்களில் பூஜையை, அதாவது துளசி பூஜையை செய்யக்கூடாது. நாமே துளசி செடியை வளர்த்து அதிலிருந்து துளசியை பறித்து பூஜை செய்வதே உயர்ந்தது. கோவிலில் இருக்கும் துளசி, கீழே கிடந்த துளசி, கடையில் வாங்கிய துளசி ஆகியவற்றை கொண்டு துளசி பூஜையை செய்யக்கூடாது. கையிலோ அல்லது துணியிலோ துளசியை கொண்டு வந்து பூஜை செய்யக்கூடாது. மூங்கில் தட்டுக்கள் போன்ற சிறு சிறு தட்டுக்களை பயன்படுத்தி கொள்ளலாம்.
அடுத்து துளசி தேவியை பற்றிய கவசம் ஒன்று உண்டு. அதை பாராயணம் செய்வதன் மூலம் கலை, செல்வம், குழந்தை, தைரியம், ஆரோக்கியம், அமைதி, பக்தி முதலானவற்றை நாம் பெறலாம். சிலருக்கு குழந்தைகள் பிறக்க பிறக்க இல்லாது போய்கொண்டே இருக்கும். அவர்கள் துளசி கவசத்தை பாராயணம் செய்வதன் மூலம் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நீண்ட ஆயுளுடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் இருப்பார்கள். குழந்தை இல்லாதவர்களும் துளசி கவசத்தை பாராயணம் செய்தால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். அரச மரத்தடி, அக்னி எதிரில், சூரியன் எதிரில், சிவன் கோவில், விஷ்ணு சன்னதி, நந்தவனம் ஆகிய இடங்களில் துளசி கவத்தை அந்த கவசத்தை ஜபம் செய்தால் பலன் அதிகமாக கிடைக்கும் என்கின்றனர். நமது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். துளசி உள்ள இடத்தில் எந்தவிதமான துர்தேவதைகளும் இருக்காது. லக்ஷ்மி தேவி தான் வாசம் செய்வார். துளசியை ஸ்பரி அந்த தொடுவதால் கங்கையில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும். ஓகே மக்களே, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த துளசியை வணங்க நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.